ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வித்தியாசமான தலைப்பு தான். நானும் வாட்சும், நான் கைகடிகாரமும். நான் படித்து முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வேலைக்கு அமர்ந்த பொழுது அப்பா எனக்கு ஒரு வாட்சு வாங்கி தந்தான். ஸ்ரீரங்கத்தில் வாட்சு விற்கும் கடைகள் கிடையாது. அப்பா தன்னுடைய மாணவன் ஒருவர், அப்பா ஷார்ட்டுன்னு சொல்லி கொடுப்பார். அந்த அந்த அவருடைய அப்பா வாட்ச் ரிப்பேரர். அவற்றில் அவர் அவரிடமிருந்து ஒரு வாட்சு வாங்கி கொடுத்தார். ஐம்பது ரூபாயாம். ம் நான் வேலைக்கு சேர்ந்தேன். வாட்சை கட்டி கொண்டு போனேன். பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை சென்று அங்கிருந்து செல்ல வேண்டும் நான் வேலை செய்ய வேண்டிய இடத்திற்கு. வாட்ச் சரியாக ஓடி சரியாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது. ரெண்டு வாரம் எல்லாம் சரி. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நின்று போயிடுத்து. பக்கத்தில் இருந்த ஹரிதாஸ்கிட்ட கேட்டேன், Haridas, what is the time now? So he will say, சொல்லுவார். நான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ ரெண்டு வாரத்துக்கு ஒசரம் அப்படி நின்று போக நான் விசாரித்து டைம் செய்து கொள்ள அப்பயனில் இருந்தது அந்த வாட்ச். என்னிடம் நேரங்காட்டும் கருவி ஒன்றும் இல்லை. ஒரு டிரான்சிஸ்டர் தான். அதில் சென்னை ரேடியோ நிலையத்திலிருந்து இது டயத்தை தெரிந்து கொள்வேன். இவ்வாறாக ஓடிக்கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நான் ஸ்ரீரங்கம் வந்து விட்டேன். பிஹெச்இஎல்லில் சேர்ந்தேன். பிஹெச்இஎல்லில் ஒரு சௌரியம் என்னென்னா, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நிறைய பேர் ஒரே சமயத்தில் கிளம்பி போகிறதுனால என்ன டைம் அப்படிலாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வா, அவர் கிளம்பிட்டார் இவர் கிளம்பிட்டார்னு நம்ம வீட்டில் உட்காந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும், நாமும் கிளம்பிடலாம். இவ்வாறாக டைம் தேவையில்லாமலே ஓடிக்கொண்டிருந்தது கொஞ்ச நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நான் ஒரு வாட்ச் வாங்கினேன். அது சீக்கோ வாட்ச். அதுக்கு கீ கொடுக்க வேண்டாம், கையில் கட்டின்னு இருந்தாலே அதுவே தன்னை வைண்ட் அப் பண்ணிட்டு டைம் காட் நன்றாக ஓடிக்கொண்டிருந்தது. அது மாறாக ஓடின்னு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரலையும் ஓடித்து. இந்த எழுபத்தஞ்சி எழுபத்தாறுகளெல்லாம் ஒரு ஃபேஷன், வாட்ச் இல்லாமல் இருக்கிறது. எல்லோரும் வாட்சு கட்டின்னு இருக்காங்க, வாட்ச் இல்லாமல் இருக்கிறது கூட ஓகே தான்னுப்பட்டு, ஏன்னா what is time like அப்படின்னு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்டால் டைம் சொல்ல போகிறார், இது இதுக்கு நாம் வாட்ச் கட்டிக்கணும் அப்படின்னு ஓடி இருந்தது கொஞ்ச நாள். அப்போ அந்த எழுபத்தெட்டில் அந்த வாட்சை என்னுடைய நண்பனுடைய தம்பிக்கு, கணேசன் பேர், அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்ததா ஞாபகம். ஓடிக்கொண்டிருந்தது. வாட்ச் இல்லாமலே போயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பிஹெச்இஎல் பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணவர்களுக்காக ஒரு ஹெச்எம்டி வாட்ச் கொடுத்தது. ஸோ அதை சில பேர் வாங்கி இரநூறுவாய்க்கு விற்றுட்டாங்க. அப்படிலாம் சில பேர் இருந்தாங்க. நான் அந்த காரியம் செய்யவில்லை, வாட்சை கட்டி கொண்டிருந்தேன். இவ்வாறாக அது ஒரு ரெண்டு வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நான் டெல்லி வந்தேன். வாட்ச் என்னோடு இருந்தது. அது என்னவோ ரிப்பேர் ஆகிடுது. ரிப்பேர் இப்போ கொடுத்தா, ஆஹா, புது வாட்ச் வாங்கிக்கோ, டெல்லியில் புது வாட்சை வாங்கிக்கோங்க, இது ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதிகம் செலவாகும்னு சொன்ன உடனே வாட்ச் கட்டிக்கிறத விட்டுட்டேன். அது உள்ளுக்குள்ளே பத்திரமா வச்சுட்டேன், ஓடின்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் டாடா ஸ்டீலில் சேர்ந்தேன். அதுவும் ஓடிக்கொண்டிருந்தது. அங்கே ஒரு வாட்ச் நவமுண்டியில் வாங்கினேன், அதுவும் ஓடிக்கொண்டிருந்தது. அப்படியாக டாடா ஸ்டீலில் பத்து வருஷம் சர்வீஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் என்று நினைக்கிறேன், எனக்கு அவர்கள் ஒரு டைட்டன் வாட்ச் கொடுத்தார்கள். டைட்டன் ஒரு ஆண் ஆணுக்கான வாட்சும் பெண்ணுக்கான வாட்சும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு கொடுக்குறானாவோ அதை கட்டி கொண்டிருந்தேன். அதில் ஏதோ அசௌகரியம் வந்து பெண் வாட்ச் பெண் இந்த லேடிஸ் வாட்சை மாத்திரம் என் பெண்ணுக்கு கொடுத்து விட்டு அந்த நான் கட்டிக்கொள்ள கொள்ள கொட்ட கொள் கட்டிக்கொள்ள தகுந்த வாட்சை வீட்டிலேயே வச்சுருந்தேன். அப்புறம் அதையும் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வாட்ச் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தேன். சடனாக இதில் ரெண்டாயிரத்தி எட்டு சமயத்துலலாம் இந்த ஐசிஐசிஐ பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் ஒரு வாட்ச் கொடுப்பாங்க, தின்னாக இருக்கும், நல்லா இருக்கும். அதுவும் நன்றாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்புறம் மெதுவாக அதுவும் மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் பயனில்லாமல் போக நான் வாட்ச் இல்லாமலே இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுகளில் நான் சில கோயில்களுக்கு சென்று விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வேன். இந்த சமயத்தில் எனக்கு வாட்ச் வேண்டியிருந்தது. வாட்ச் வேண்டிய டைம் பார்க்குறது, ட சரியான டயத்தில் சேருவதற்கும், அதுக்கப்புறம் என்னோட நாம் சொல்கிற சாண்டிங்கோட ஸ்பீடு, ஒரு நிமிஷத்தில் ஆறு ஸ்லோகம், ஒரு நிமிஷத்தில் ஏழு அப்படின்னு ஒரு கணக்கில் ஒவ்வொரு கோவில்லையும் ஒரு வேகம் அமையும். அந்த வேகத்தை நிலைநிறுத்துவதற்கு எனக்கு வாட்ச் தேவைப்பட்டது. வாட்ச் கட்டி கொண்டு வாட்ச் வாட்சை பயன்படுத்த ஆரம்பித்தேன். முக்கியமாக இந்த சமயத்தில் நான் வாட்சை பார்த்தது இந்த மாதிரி பாராயணம் செய்யும்போது தான். இப்படி ஓடிக்கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் என்னுடைய பெண் ஒரு அமெரிக்கன் வாட்ச் கொண்டு கொடுத்தான். அது நல்லா ஓடிருந்தது, குறை சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலையும் ஓடித்து. அதுக்கப்புறம் ரிப்பேர் ஆகிடுத்து. அதோடு செட் பண்ணுற போது, சார் இது ரொம்ப விலையாகும், இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஆகும், நிறைய புது வாட்சே வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் டைட்டனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் ஒரு வாட்ச் வாங்கினேன். அது வந்து செயின் இருக்கிற வாட்ச். செயினாக செயினோடு இருக்கிற வாட்சை நான் கட்டின்றதில்லை, கட்டிக்கிறாப்பா அப்படின்னு நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லி கட்டிருந்தேன். அதுவும் ஓடி இருந்தது ஒரு வருஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து போன பிப்ரவரியில் ஹைதராபாத்தில் ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு சென்று திரும்பும் பொழுது காச்சிக்குடா ஸ்டேஷனில் அந்த செயின் வாட்ச் என் கையில் இருந்து கழன்று விழன்று விழுந்து விட்டது. என்னால் அதை திருப்பி பெறவில்லை. ஸோ நான் எங்கள் என்னுடைய என்னுடைய மக்களுக்கு சொன்னேன், நான் வாட்சை தொலைத்து விட்டேன், நான் ஒரு வருஷம் வாட்ச் இல்லாமலே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தேன். இந்த இரண் இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் நான் போபாலில் ஒரு திருமணம், ஒரு கல்யாணம் அட்டன் பண்ண வேண்டியிருந்தது. அப்போ வாட்ச் வாங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு இந்த வாட்ச், இந்த நீங்கள் பார்க்கிறீர்களே இந்த வாட்ச் அல்பான் எழுதியிருக்கும் இதில், தி சீகோ வாட்ச் கம்பெனியினுடைய வாட்சான். இது ரெண்டு மாதம் ஓடி இருந்தது சரியா. நான் போபால் போய்ட்டு திரும்பி வர வரையில் எல்லாம் சரியாக இருந்து. Simpson sons Simpson Son Times private லிமிடெட்னு D நகரில் உஸ்மான் ரோட்டில் இருக்கிற ஒரு கம்பெனி, அங்கே வாங்கினேன். அதை ரெண்டு மாதத்தில் நின்று போயிடுது. நான் சென்னை திரும்பி வந்த அப்புறம் நின்று போயிடுது. திருப்பி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைக்கு ஃபோன் பண்ணேன். நான் சொன்னேன், வந்து வாங்கி கொண்டு போனார்கள் வாட்சை. அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு நாளாக கட்டின்னு இருக்கேன் புதிதாக வந்த வாட்சை. அவர் சொன்னார், இதில் பேட்ரி ஃபேக்ட்ரியில் போட்ட பேட்ரியிலே பேட்டரியை வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. நான் சாதாரணமாக ஓட ஓட விட மாட்டோம், அணைச்சி நிறுத்திடுவோம். ஆனால் என்னமோ ஷோரூமில் ஓட விட்டுருக்காங்க, அதனால் அந்த பேட்ரி டவுன் ஆகிடுத்து. நான் பேட்டரியை மாற்றி கொடுத்துருக்கிறேன். இப்பொழுது உங்கள் கையில் இருக்கும் இந்த வாட்சு புதுசு. இதுதான் நான் வாட்சுகளோடு சேர்ந்து அனுபவித்த விஷயங்கள். Hope you enjoyed it. Bye bye. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.